மகாபாரத யுத்தம் முடிந்து வெகு நாட்கள் ஆகுது. ஒரு நாள் அக்னி பகவான் அர்ஜுனனின் காண்டீபத்தை கொண்டு போய் வருண பகவான் கிட்ட கொடுக்க சொல்றாரு. அர்ஜுனனுக்கு காண்டீபம் கொடுத்தது அக்னி பகவான் தான் என்றாலும் அது முதலில் ஏவப்பட்டது வலிமை மிக்க வீரன் வருண பகவானால் தான். அதனால் அக்னி பகவான் அப்படி சொல்றாரு. அர்ஜுனனும் கடலுக்கடியில இருக்க வருண பகவான் கிட்ட காண்டீபத்தை கொடுக்க போறாரு. வருண பகவானை பார்த்த அர்ஜுனனுக்கு அதிர்ச்சி ஆகுது. காரணம், வருண பகவான் சங்கிலிகளால் கட்டுண்டு இருக்காரு. அவரை பார்த்த அர்ஜுனனுக்கு எப்படியாவது அவரை விடுவிக்கணும்னு நினப்பு வந்து கட்டுக்களை அவிழ்க்க காண்டீபத்திலிருந்து அம்புகளை விடுறாரு. ஆனா கட்டுக்கள் அவிழ்க்கப்படாம அப்படியே இருக்கு. அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப வருண பகவான் சொல்றாரு, இது சிவன் எனக்களித்த சாபம், இந்த கட்டுக்களை யாராலும் அவிழ்க்க முடியாதுன்னு சொன்ன உடனே அர்ஜுனன் கடலுக்கு அடியிலேயே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு தீவிரமா தவம் பண்றாரு. அப்ப சிவன் அங்கு வந்து அர்ஜுனன் கிட்ட ஏன் என்னை அழைத்தாயின்னு கேட்க, அதுக்கு அர்ஜுனன் எனக்கு எந்த வரமும் வேண்டாம், வருண பகவானை தாங்கள் விடுவித்தால் போதும்னு சொல்ல உடனே சிவன் வருண பகவானை விடுவிக்கிறாரு. பின் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, உன் கடினமான தவத்தின் பயனை உனக்கான வரமாய் வாங்காமல் தன்னலமில்லா எண்ணத்தோடு வருணனை காப்பாற்ற நினைத்தாயே, அதனால் உன் புகழ் காலம் காலமாக நிலைக்கும்னு சொல்லி அர்ஜுனனை வாழ்த்திட்டு போறாரு. பின் அர்ஜுனன் தன் காண்டீபத்தை வருண பகவான் கிட்ட கொடுத்துட்டு போறாரு.